நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பெருமாள் கோவில்பட்டியைச் சேர்ந்த பொறியியல் பட்டதாரியான பிரியதர்ஷினி என்பவருக்கும் மதுரை செல்லூர் பகுதியில் கடை நடத்தி வரும் ரூபன்ராஜ் என்பவருக்கும் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு திருமணம் நடந்துள்ளது. திருமண நிச்சயத்திற்கு முன்பே மாப்பிள்ளையின் வீட்டினர் தனது மகளுக்கு 300 சவரன் நகை வரதட்சணை கொடுத்து திருமணம் செய்ததாகவும், தனது மகனின் திருமணத்திற்கு நீங்கள் அதே 300 சவரன் நகை வரதட்சணையாக வழங்குமாறு கேட்டுள்ளனர். அதற்கு பிரியதர்ஷினியின் பெற்றோர், எங்களால் அவ்வளவு நகைகள் போட முடியாது, 150 சவரன் நகைகளும் 18 லட்சம் ரூபாய்க்கு சீர்வரிசையும் செய்வதாக தெரிவித்துள்ளனர். இதற்கு சம்மதம் தெரிவித்த மாப்பிள்ளை வீட்டார், மீதி நகைகளை திருமணத்திற்கு பின்பு பொறுமையாக கொடுங்கள், பார்த்து கொள்ளலாம் என கூறி திருமணம் செய்து வைத்ததாக கூறப்படுகிறது. திருமணமான ஒரு மாதத்திலேயே பிரியதர்ஷினியிடம் மீதி நகைகளை கேட்டு கணவர் ரூபன்ராஜ் மற்றும் அவரது உறவினர்கள் தொல்லை கொடுத்ததாக கூறப்படுகிறது. பின்னர் கடந்த ஆண்டு தலை தீபாவளி கொண்டாட பிரியதர்ஷினி தனது பெற்றோர் வீட்டிற்கு சென்றபோது கணவர் வீட்டில் சரியான உடை உடுத்த விடுவதில்லை, கணவர் கடை முடித்துவிட்டு இரவு 11:30 மணிக்கு மேல் வந்த பின்புதான் சாப்பிட வேண்டும் என டார்ச்சர் செய்வதாக தனது பெற்றோரிடம் அழுது கொண்டே தெரிவித்துள்ளார். இதனை கேட்ட பிரியதர்ஷினியின் பெற்றோர் மகளை சமாதானம் செய்து மருமகனின் வீட்டிற்கு அனுப்பி வைத்துள்ளனர். பின்னர் பிரியதர்ஷினியின் கணவரின் தங்கையான சாந்தினி தேவி, சித்தப்பா ரமேஷ், அத்தை உமா மகேஸ்வரி, மாமா சிங்கத்தமிழன் ஆகியோர் மீதி நகையை கேட்டு பிரச்சனை செய்ததாக கூறப்படுகிறது. பிரியதர்ஷினியின் கணவர் ரூபன்ராஜ் வீட்டிற்கு சென்ற பிரியதர்ஷினியின் பெற்றோர், நாங்கள்தான் ஏற்கனவே கூறினோமே, எங்களால் அவ்வளவு நகை போட முடியாது என்று கூறியதற்கு அவர்கள் தகாத வார்த்தைகளால் திட்டி அவமானப்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. மேலும் பிரியதர்ஷினியின் பெற்றோர் நகைகளை ஏற்பாடு செய்ய கால அவகாசம் கேட்டதாக கூறப்படுகிறது.
இதையடுத்து ரூபன்ராஜ் குடும்பத்தினர் பிரியதர்ஷினியின் நகைகளை பறித்து வைத்துக் கொண்டு ரூபன்ராஜின் உள்ளாடைகளை கூட பிரியதர்ஷினி தனது கையால் தான் துவைக்க வேண்டும் என அடித்து துன்புறுத்தி வந்ததாக கூறப்படுகிறது. 50 சவரன் நகை 10 லட்சம் பணம் கொடுத்தால் உங்கள் மகள் சந்தோஷமாக இருப்பாள், இல்லையென்றால் இப்படித்தான் இருப்பாள் என ரூபன்ராஜ் குடும்பத்தினர் பெண் வீட்டாரிடம் தெரிவித்த நிலையில் 2 மாத கால அவகாசம் கேட்டுள்ளனர். அப்போது வீட்டில் இறந்து கிடந்த எலி மற்றும் நாயின் மலம் ஆகியவற்றை பிரியதர்ஷினியின் கையாலேயே அப்புறப்படுத்த கோரி கணவரும் கணவரின் சகோதரியும் டார்ச்சர் செய்ததாகவும் அதற்கு மறுப்பு தெரிவித்ததால் இருவரும் சேர்ந்து பிரியதர்ஷினியை கொடூரமாக தாக்கியதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் பிரியதர்ஷினியின் பெற்றோர் செல்லூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். பின்னர் காவலர்கள் அறிவுறுத்தலின் பெயரில் பிரியதர்ஷினியை பெற்றோர் தனது வீட்டிற்கு அழைத்துச் சென்றுள்ளனர். சில நாட்களுக்கு பின்பு மாப்பிள்ளை வீட்டினரோடு சமாதானம் பேச சென்றபோது, எங்கள் மீது கேஸ் கொடுத்துவிட்டு 50 சவரன் நகை 10 லட்சம் பணம் இல்லாமல் இங்கு வந்துடுவியா என ரூபன்ராஜ் குடும்பத்தினர் மிரட்டியதாக சொல்லப்படுகிறது. இதனால் பிரியதர்ஷினி குடும்பத்தினர் இது குறித்து பேரையூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். விசாரணைக்கு ஆஜரான ரூபன்ராஜின் குடும்பத்தினர் பிரியதர்ஷினியிடம், நீ வாழா வெற்றியாகவே இரு, ரூபன்ராஜிற்கு வசதியான இடத்தில் இரண்டாவது திருமணம் செய்யப் போகிறோம் என கூற பிரியதர்ஷினி மனமுடைந்து அழுதுள்ளார். இதனைத் தொடர்ந்து தன்னை தனது கணவரோடு சேர்த்து வைக்குமாறு கடந்த வெள்ளிக்கிழமையன்று தனது பெற்றோருக்கு தெரியாமல் பிரியதர்ஷினி தனது கணவர் வீட்டிற்கு சென்றுள்ளார். பின்னர் மதியம் 2 மணியளவில் பிரியதர்ஷினியின் தந்தைக்கு போன் செய்த ரூபன்ராஜின் சித்தப்பா ரமேஷ்குமார், உனது மகள் விஷம் குடித்து உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறாள், மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளோம் என தெரிவித்துள்ளார். உடனே பதறி போன பிரியதர்ஷினியின் பெற்றோர் அங்கு சென்றபோது பிரியதர்ஷினியின் கையில் வெட்டுக்காயம் இருந்ததாக தெரிவித்துள்ளனர். மேலும் மரண வாக்குமூலம் பெறுவதற்குள் பிரியதர்ஷினி உயிரிழந்ததாக கூறப்படுகிறது.
வசதி இல்லை, நாங்கள் வந்து 150 ரூபாயும் போடுறோம் அப்படின்னு பேசினோம். சரி, இப்போதைக்கு நீங்கள் போடுங்க, போடுறத போடுங்க, அப்புறம் பின்னால் பார்த்துருங்க கல்யாணம் முடிச்சுன்னு நிச்சயம் வச்சுட்டோம். ரூபன் ராஜோட கூட பிறந்தவங்க அக்கா தங்கச்சியா எல்லாமே அக்கா மாருங்க வந்து கேட்டாங்க. நான் வந்து இப்போதைக்கு என்கிட்ட வசதி இல்லை, கொஞ்ச நாள் கழிச்சு இந்த 136 பவுனு அந்த மாப்பிள்ளைக்கும் போட்டிருக்கேன், பின்ன ஒரு கொஞ்ச நாள் ஒரு 6 மாதம் டைம் கொடுங்க நான் போட்டுறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு என்ன செஞ்சாங்க, மறுபடியும் வந்து என்கிட்ட பேசி இந்த மாதிரி நீங்கள் செய்கிறீங்களா, இல்லாட்டி மகளை கூப்பிட்டு போங்க, எந்த இது இங்கே ஒன்றும் என்கிட்ட எதுவும் இல்லை, நீங்கள் கிளம்பிக்கே இருங்க, நாங்கள் வேறு பொண்ணு ரெடியாக பார்த்து வச்சுருக்கோம் அப்படின்னாங்க.
இது தொடர்பாக செல்லூர் காவல் நிலையத்தில் பிரியதர்ஷினியின் பெற்றோர் புகார் அளித்த போது ரூபன்ராஜின் குடும்பத்தினருக்கு அரசியல் பலம் இருப்பதால் முதலில் வழக்கு பதிவு செய்யவில்லை எனவும் 16 மணி நேரத்திற்கு பின்பே வழக்கு பதிவு செய்யப்பட்டதாகவும் உறவினர் தெரிவித்துள்ளனர்.
உங்க பிரியதர்ஷினின்றவங்க கையில் வந்து வெட்டுப்பட்டிருக்கு. அது எதனால் வெட்டுப்பட்டிருக்கு எங்களுக்கு என்ன சந்தேகம்னா, இவங்க தான் மருந்தை குடிச்சாங்களா இல்லை அவங்க குடிக்க வச்சாங்களான்றது எங்களுக்கு இது வரைக்கும் தெரியல. 8:40 இறந்தவங்க காலிலேருந்து இப்போ வரைக்கும் 3:30 வரைக்கும் நாங்கள் காவல் நிலையத்தில் மட்டும் வழக்கறிஞர் 30 பேர் போய் முறையிட்டு அதுக்கப்புறம் 3:30க்கு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அந்த எஃப்ஐஆரில் பார்த்தீங்கன்னா 8:30க்கு எஃப்ஐஆர் போட்டது மாதிரி நம்பர் இது டைமிங்கோடு சொல்லியிருக்காங்க. இவர் இலங்கேஸ்வரன்றவர் ஏடிஎம்கேவோட இன்ஃப்ளூயன்ஸில் அவர் பின்னாடி வந்து பெருசாக போயிட்டு இருக்கு. அவர் வந்து ரொம்ப செட்டிலானவர் கூட. அவர் வந்து எல்லாத்துக்கும் சைடு வந்து பயங்கரமாக இன்ஃப்ளூயன்ஸ்னால தான் அவங்க தப்பிச்சிட்டு இருக்காங்க.
பிரியதர்ஷினியின் கணவர் ரூபன்ராஜ், மாமனார் இலங்கேஸ்வரன், மாமியார் தனபாக்கியம் மற்றும் உறவினர்கள் என 10 பேர் மீது செல்லூர் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். பிரியதர்ஷினியின் சாவில் மர்மம் இருப்பதாகவும் இதற்கு காரணமாக இருக்கும் ரூபன்ராஜ் குடும்பத்தினரை கைது செய்ய வேண்டுமெனவும் பிரியதர்ஷினியின் உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். பின்னர் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் உறுதியளித்த நிலையில் அவர்களை அங்கிருந்து அனுப்பி வைத்துள்ளனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.